இழந்தது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பத்து லட்சம் இழந்திருக்கோம் நாங்க.
உழைக்காம சோறு தானே. அப்புறம் எனக்கு செம கடுப்பாகுது எனக்கு. சோறு தானே வயிற்றுக்கு சாப்பிடுறீங்க, திருடி திருடி வாழ்றீங்களா ஒரு ஒரு ஜென்மமா நீ சொல்லு.
இந்த கேவலமான வேல பண்றதுக்கு எதுக்கு சமம் தெரியுமா?
இன்னைக்கு உங்ககிட்ட வந்து நாங்க ஒரு ரொம்பவே சோகமான ஒரு விஷயம் தான் ஷேர் பண்ண போறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மாரி கன்டென்ட் கிரியேட்டரா இருக்கும்போது, இந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து அவங்களால கண்டிப்பா உணர முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து ரெகுலரா நான் உங்க வீடியோஸ்லாம் பார்ப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு. Facebookல உங்கள ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும். என்னடா அப்படின்னா, நம்ம Facebookலயே வந்து அக்கவுண்டே இல்லையே! அவங்க எப்படி அங்க பார்க்குறாங்க?
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எங்கேயாவது மீட் பண்ணும்போது கூட நீங்க டிக்டாக்ல வருவீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இப்போ வந்து டிக்டாக்கே இப்போ இல்லை, ஆக்சுவலி அது பேன் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனா வந்து நம்ம யூடியூப் ஷார்ட்ஸோ ரீல்ஸோ கூட இப்போ மோஸ்டா நமக்கு ஈஸியா டிக்டாக்னு சொல்றது வருதுன்றதுனால எல்லாரும் அப்படி அப்படிதான் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. அதனால எங்களை அப்படி சொல்றதுனால நாங்க என்ன நினைச்சோம்னா, அவங்க வீடியோஸ்லாம் ஃபேஸ்புக்ல பாத்துருக்கோம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்ப நாங்க வந்து மேபி யூடியூப் தான் அவங்க வந்து ஃபேஸ்புக்னு சொல்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அப்படி சரி ஓகேங்க ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம்.
ஆ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டவுட் ஆச்சு எங்களுக்கு. ஏன் எல்லாருமே வந்து ஃபேஸ்புக், Facebookன்னு சொல்றாங்களே! அப்படி சொல்லிட்டு நாங்க Facebookல ஆப்ல போயிட்டு எங்க பேர் போட்டு பார்த்தோம். அப்பதான் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம YouTubeல போடுற எல்லா வீடியோவுமே அப்படியே எடுத்து அந்த Facebookல ஒரு அக்கவுண்ட் கிரியேட் பண்ணி நம்ம வீடியோஸ் எல்லாமே போட்டுருக்காங்க.
ஆஹ் அதாவது ஃபேஸ்புக்ல வந்து நமக்குன்னு ஒரு அஃபிஷியலான ஒரு அக்கௌண்ட் வந்து கிடையாது. இப்போ இருக்கு, லைக் இப்போ வந்து அக்கௌண்ட் நமக்கு இருக்கு.
ஆமா.
இது வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயம். ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி நமக்கு அக்கௌண்ட் வந்து ஃபேஸ்புக்ல கிடையாது. ஸோ அப்போ வந்து நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் இது மட்டும் தான், அதுக்கப்புறம் த்ரெட்ஸ், ஸோ இதில் மட்டும் தான் நம்ம இருக்கோம். ஃபேஸ்புக்ல அக்கௌண்ட் இல்லை. அப்போ நமக்கு வந்து ஃபேஸ்புக்ல அக்கௌண்ட்டே கிடையாது. ஆனா வந்து நம்மளோட வீடியோஸ்லாம் யாரோ வந்து யூடியூப்ல வந்து நம்ம தினமும் எப்படி விளாக், ஷார்ட்ஸ் இதெல்லாம் போடுறோமோ இது எல்லாமே லைனா இன்னைக்கு நாங்க ஒரு வீடியோ போட்டோம்னா நாளைக்கு பார்த்தா அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல அந்த வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா nearly sixty five thousand peoples வந்து அதை ஃபாலோ பண்றாங்க. அதாவது
அது ரொம்ப பெரிய விஷயங்க. அறுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க அந்த பேஜ.
அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணாங்க. எங்களுக்கு அப்படியே ஒரே பாம்பு போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம அக்கௌண்ட்டே வச்சுல யார் அது நம்ம பேர்ல எங்களோட ப்ரொஃபைல் பிக்சரே வச்சு எங்களோட பேர்லயே சீதா விவேக்னு எல்லாமே பயோடேட்டால இருந்து எல்லாமே அப்படியே எங்களை மாதிரியே வச்சிருந்தாங்க. அது எல்லாமே வச்சு அப்படியே நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ரெகுலரா நம்ம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல, யூடியூப் ஷார்ட்ஸ், வீடியோஸ் எதெல்லாம் போடுறோமோ இன்னைக்கு நாங்க போட்டா நாளைக்கு அந்த வீடியோ வந்து அந்த பேஜ்ல அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்மள வந்து அவங்க ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸா நம்ம இத்தனை வருஷமா நம்ம என்ன வீடியோ எல்லாம் போட்டிருக்கோமோ அது எல்லாமேங்க எண்டு வரைக்கும் அந்த சேனல்ல அந்த ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து அந்த வீடியோஸ் போட்டோஸ்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம கஷ்டப்பட்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணிருக்கோம், அதை வந்து யாரோ திருடி இந்த மாதிரி வந்து மிஸ்யூஸ் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகி போச்சு. அந்த எஃபி ஐடியில இப்ப நம்ம பேஜ் இருக்கு பாத்தீங்களா, நம்ம பேர் போட்டு நம்மளது மாதிரியே அக்கௌண்ட் இருக்குல்ல, அதுல வந்து பயோடேட்டால எல்லாமே டீடைல்ஸ்லாம் நாங்க எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி போட்டுட்டு நாங்க ஸ்கிரீன்ஷாட்லாம் உங்களுக்கு இது பண்றோம். அதுல வந்து அந்த பயோடேட்டால வந்து அவங்களோட மெயில் ஐடி ஃபார் ப்ரொமோஷன் இந்த மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சனலா இல்ல பிசினஸ் ஆனு தெரியல, அவங்களோட ஜிமெயில் ஐடி வந்து கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து நிறைய இந்த கேமிங் வெப்சைட்ஸ் அதெல்லாம் என்னென்னவோ போட்டு வச்சிருந்தாங்க. நாங்க அதை பார்த்துட்டு அந்த மெயில் ஐடிக்கு வந்து நாங்க வந்து சரி ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப நேரம் நானும் விவேக் டிஸ்கஸ் பண்ணோம், என்ன பண்ணலாம், நம்ம வந்து லீகலா போயிடலாமா, ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா.
என்னன்னா சாதாரண விஷயமே இல்லைங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பேர் ஃபாலோ பண்றாங்கன்னா, அவ்ளோ நாங்க நம்மளோட பெஸ்ட்டான கன்டென்ட் எல்லாமே எடுத்து போட்டு, அவங்க வந்து அவ்ளோ ஃபாலோவர்ஸ் வந்து வர வச்சிருக்காங்க. அ
நீங்க எல்லாம் வந்து இப்ப அறுபத்தஞ்சாயிரம் பேர்ல நீங்க கூட ஒருத்தரா உங்களை அந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிருக்கலாம். நம்மளோட பேஜ்ன்னு நினைச்சுதான் எல்லாருமே ஃபாலோ பண்ணிருப்பாங்க. ஏன்னா ஒரு சாதாரணமா அறுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து ஒரு அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்றாங்கன்னா அவங்க எல்லாருமே என்ன நினைச்சிருப்பாங்க, ஒரு வீடியோ நம்மளுக்கு ஸ்ட்ரீம் ஆகும்போது ஓகே சீதா விவேக்னு போட்டோ இருக்கு, பேர் இருக்கு, அவங்களோட வீடியோஸ் தானே, அப்போ வந்து சீதா விவேக்கோட அக்கௌண்ட் தான் போல இருக்குன்னு நீங்க ஃபாலோ பண்ணிருப்பீங்க. ஆனா ஆக்சுவலா அது வந்து நம்ம அக்கௌண்ட்டே கிடையாது, நாங்களே கிடையாது. இது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபோர்ஜரி பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி
ஆமா. அ அதுதான் சொல்ல வரேன். இப்போ ந நம்மளோட வீடியோஸ் வந்து நெறைய பேஜ்ல வந்து நம்ம பிகினர்ஸ்லாம் கூட வந்து நம்ம வீடியோ வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
வந்து கிரெடிட்ஸ் கொடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாமா, நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்டு அப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க. நாம ஆல்ரெடி எல்லா வீடியோஸ் கீழமே வந்து நம்ம காப்பிரைட் டிஸ்கிளைமர்னு ஒரு ஒரு பார்ட் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல ரெகுலராகவே நம்மளோட ஜென்ரலா யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி கொடுத்துருப்போம். எங்களோட வீடியோஸை எங்களுக்கு தெரியாம நீங்க யாராவது பயன்படுத்துனீங்கன்னா அது வந்து ஆக்சுவலி அது ஒரு அஃபென்ஸ். ஸோ அது வந்து லீகலான ஒரு அஃபென்ஸ், அதை நீங்க யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம டிஸ்கிளைமர் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதை மீறி வந்து நம்மளோட நம்மளோட பெர்மிஷன் இல்லாம யாரோ ஒருத்தவங்க யூஸ் பண்றாங்கன்னும் போது நம்ம அதை வந்து கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு நம்ம எடுத்துட்டு போனோம். என்னன்றது நம்ம கண்டிப்பா பேசணும். ஏன்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு நாங்க கண்டிப்பா டிசைட் பண்ணிட்டோம்.
நம்ம சரி ஒரு லாஸ்ட்டா ஒரு முறை அவன்ட்ட என்னதான் சொல்றான்? அவன் என்ன மைண்ட் செட்ல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம்.
ஒரு வேளை வந்து நம்ம நம்ம ஃபேனா கூட இருக்கலாம், யாராவது நமக்காக கூட பேஜ் ரன் பண்ணலாம், என்னன்றது அவங்க மைண்ட் செட் என்ன, எதுக்காக இந்த அக்கௌண்ட் வந்து எங்களை மாதிரியே வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து என்ன பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு மெயில் பண்ணோம்.
ஆமா.
நம்மளோட பிசினஸ் மெயில் ஐடியில இருந்து நாங்க வந்து ஒரு மெயில் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நாங்க சீதா விவேக் பேசுறோம், நீங்க வந்து எங்களோட வீடியோஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து தப்பு, அது ஏன் நீங்க பண்றீங்க, அது வந்து அந்த அக்கௌண்ட் வந்து நீங்க க்ளோஸ் பண்ணணும், அந்த அக்கௌண்ட் எங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க லீகலா மூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தோம். அதுக்கு வந்து ரிப்ளையே இல்ல. ஒரு ரெண்டு மூணு மெயில் நாங்க அனுப்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாலாவது மெயில் பாத்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நாங்க வந்து உங்க நம்பர் ஷேர் பண்ணுங்க, நாங்க வந்து உங்ககிட்ட பேசணும், எங்க அட்வைசர் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்பர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் அப்புறம் கால் பண்ணி நானும் விவேக் தான் வந்து போன்ல தான் பேசியிருந்தோம். எங்க இந்த மாதிரி நீங்க வந்து எங்க வீடியோஸ்ல ஏன் யூஸ் பண்றீங்க, என்ன ஏது அப்படின்னு கேட்டபோது அவன் வந்து என்ன சொன்னான்னா, நான் வந்து உங்க ஃபேனு, அதனால நான் உங்க வீடியோஸ் எல்லாம் யூஸ் பண்ணி போட்டு போட்டிருக்கேன், இந்த பேஜ் வந்து ஹண்ட்ரட் கே ரீச் ஆன பிறகு நானே வந்து உங்களுக்கு இந்த பேஜை சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ணலாம்னு நினைச்சேன், உங்களை கான்டாக்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க என்ன நினைச்சோம்னா, என்னடா இது உண்மையா பொய்யா என்னன்னே தெரியலையே இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு, சரி ஓகே உண்மையா கூட இருக்கலாம் இல்ல பொய்யா கூட இருக்கலாம், எதுனாலும் இப்ப நமக்கு அந்த பேஜ் வந்து தேவையில்ல. அவங்க கிஃப்ட் பண்றேன்னு சொன்னாலுமே வந்து நம்மளோட அது தப்பு, ஏதோ தப்பா தோணுச்சு வேணாம்னு சொல்லிட்டு உம்
இவ்வளோ அதாவது அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் வர வரைக்கும் அவன் யாரா என்னெல்லாம் பேசியிருக்கலாம் அந்த அக்கௌண்ட்டை வச்சு. இந்த அக்கௌண்ட்ல வந்து பணம் கொடுங்க, அந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிருக்கலாம். கிரிமினலா வந்து என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், பண்ணிருக்கலாம்.
தப்பான விஷயங்கள் எவ்வளவு பண்ணிருக்கலாம்,
அதனால வந்து இந்த பேஜை வந்து க்ளோஸ் பண்ணிடுறதுக்காக வந்து நாங்கள் என்ன கேட்டோம், அந்த அக்கௌண்ட் என்கிட்ட கொடுத்துருங்க.
க்ளோஸ் பண்றதுன்னு இல்ல, அதை வந்து ஆராயணுன்றதுக்காக தான்.
ஆ ஆமா, ஆராயணும் முத முதல்ல வந்து
யார்கிட்ட ஏதாவது தப்பு பண்ணிருக்காங்களா, ஏதாவது தப்பா ஏதாவது விஷயம் நடந்திருக்கா, ஏதாவது மணி விஷயங்கள் இல்ல வேற ஏதாவது ஃபோர்ஜரி வேலை பண்ணிருக்காங்களா தெரிஞ்சு நம்ம அது வந்து எதுவும் இல்லைன்னா டீஆக்டிவேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் வந்து நாங்க கேட்டோம். இந்த மாதிரி அக்கௌண்ட் பாஸ்வேர்டு எங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அதை கொண்டு போய் நாங்க என்ன நினைச்சோம்னா, அந்த அக்கௌண்ட் பாஸ்வேர்டு கொண்டு போயிட்டு எங்க அட்வைசர் மூலமா வந்து லோக்கல் ஸ்டேஷன்ல கொடுத்து அது வந்து நம்ம டீஆக்டிவேட் பண்ணிடலாம் அக்கௌண்ட்டை செக் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்டிருந்தோம். இவன் என்ன பண்ணனா, எங்க கிட்ட நான் சண்டையே போட்டேங்க.
சண்டை போட்ட பிறகு வந்து சரிங்க நான் உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்ககிட்ட தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டான். நீங்க க ஃபோன் கட் பண்ணுங்க, கட் பண்ண உடனே நான் வந்து மெயிலே வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு அனுப்பிச்சிடுறேன்னு சொன்னான். அமுச்சு கிட்டத்தட்ட ஒரு கட் பண்ண உடனே தரேன்னு சொன்னவன் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, எந்த ஒரு மெயிலுமே இல்லை, எந்த ஒரு மெசேஜுமே இல்லை. சரி மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா நம்பர் வந்து பிளாக் பண்ணிட்டான். நம்பர் பிளாக் பண்ண உடனே சரி இவன் ஏதோ பெருசா சீட் பண்ணியிருப்பான், அதனால தான் நான் அவன் பயப்படுறான் அப்படி சொல்லிட்டு எங்களுக்கு டவுட் வந்துச்சு. இவன் எப்போ வேணாலும் இந்த வந்து அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம்னு நினைச்சு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அந்த பேஜ் ஃபுல்லாக வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டோம். அப்புறம் அவன் பேசின ஆடியோ ரெக்கார்டுமே வந்து என்கிட்ட இருக்கு, மெயில் பண்ணது எல்லா மெயிலுமே எங்ககிட்ட இருக்கு.
இங்க பக்கத்துல லோக்கல் ஸ்டேஷன் வந்து போயிருந்தோம். அங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எஸ்பி ஆஃபீஸ் திருவண்ணாமலையில இருக்கு ஹெட் ஆஃபீஸ், ஸோ அங்க போயிட்டு சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிட்டோம். இந்த மாதிரி வச்சிருந்த எல்லா எவிடன்ஸ்லாம் காமிச்சு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் சிஎஸ்ஆர் காப்பி அது எல்லாமே கொடுத்துட்டாங்க. நான் அதெல்லாமே வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா ஆட் பண்றேன், இல்லைன்னா அடுத்த வீடியோல காட்டுறேன். ஏன்னா அதெல்லாம் உள்ள இருக்கு, அதனால தான். எங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ பண்றோம். நாங்க வந்து ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அந்த ஐடியாலஜி வேணும், அதாவது ஒரு கான்செப்ட் வந்து யோசிக்கணும், அதுக்கப்புறம் அதை ஸ்கிரிப்ட் ஆக்கணும். இன்னைக்கு ஷூட் பண்ண போறோம் அப்படின்னா காலையில வந்து ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சோம்னா ஈவினிங் வந்து நாலு அஞ்சு மணி ஆயிடும் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து முடிக்கிறதுக்கே. அந்த மாதிரி அம்மா அப்பா இல்ல யாரெல்லாம் எங்களுக்கு வீடியோஸ்ல ஹெல்ப் பண்றாங்க நடிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து நடிக்க வைக்கணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாங்களே தான் ஷூட் பண்றோம். நீங்க உங்களுக்கு தெரியும் தெரியும் நாங்க வேற யாரும் இல்ல, நாங்களே ஷூட் பண்ணிக்கிறோம், நாங்களே தான் எல்லாமே எடிட் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அதனால அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஷார்ட்ஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்றோம். அது வந்து யாரோ ஒருத்தவன் வந்து உழைக்காம சோறு தானே, அப்புறம் எனக்கு செம கடுப்பாகுது எனக்கு, சோறு தானே வயிற்றுக்கு சாப்பிடுறீங்க, கண்டிப்பா அந்த வீடியோ அவன் பாப்பான், அதனால நான் சொல்றேன், சோறு தானேடா நீ வயிற்றுக்கு சாப்பிடுற, உனக்குலாம் வந்து கொஞ்சம் கூட வெக்கமான எதுவுமே கிடையாது. அடுத்தவங்க வீடியோ எப்படிதான் எடுத்து திருடி திருடி வாழ்றீங்களா ஒரு ஒரு ஜென்மமா நீ சொல்லு, உனக்குன்னு எதுவுமே சூடு சொன்ன கிடையாதா? நீ உன் பேங்க்ல வச்சிருப்பல, இல்ல உன் வீட்டுல ஒரு காசு வச்சிருப்பல, அந்த காசு வந்து திருடிட்டு வந்தா சும்மா இருப்பியா நீ? அந்த மாதிரி தான் நீ என் வீடியோ நீ கண்டென்ட் திருடி போடுற, நீ எவ்வளவு தைரியம் உனக்கு?
இந்த வேலை பண்றதுக்கு நீ வேற ஏதாவது பண்ணலாம்ல.
உன்னை நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்.
இந்த கேவலமான வேலை பண்றதுக்கு எதுக்கு சமம் தெரியுமா? அதை என் வாயால சொல்லக்கூடாது.
ரொம்ப கஷ்டங்க. ஏன் இதனால எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்னா, இந்த சம்பவம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சிஎஸ்ஆர் எங்களுக்கு வந்துச்சு, அது விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ். ஒரு வாரம் ஃபுல்லா நானும் விவேக்கும் வந்து ரொம்ப அது அதை பத்தியே நினைச்சு நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ங்க. அப்படியே மண்டவலியே வந்துச்சு எனக்கு. எப்படின்னா, எங்கன்னா போயிட்டு நாங்க ஏதாவது ஒரு விஷயம்னா வந்து நான் தான் ரொம்ப எடுத்துப்பேன். விவேக் வந்து டேக் it ஈஸியா, பரவாயில்ல விடுப்பா பாத்துக்கலாம், இதுல நான் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. விவேகே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்க. நாங்க அதுதான் வந்து நமக்கு ஒரு பிசினஸ், நம்மளோட பிசினஸ்னா வந்து வீடியோ போடுறோம், அது மூலம் நமக்கு வந்து காசு வருது, யூடியூப்லயும் சரி இல்ல இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி எல்லாத்துலயுமே. அப்போ அதே வந்து ஒருத்தவன் வந்து திருடி போடுறான் போது நமக்கு வர வேண்டிய எல்லா பேமெண்ட், நமக்கு வர வேண்டிய அந்த காசு, மத்த கிரெடிட்ஸ் எல்லாமே வந்து அவனுக்கு போயிடும். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அப்போ யூடியூப் எப்படி அது மாதிரி தான் ஃபேஸ்புக்கும். ஃபேஸ்புக்ல யூடியூப்லாம் நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கோட டேட்டா பேஸ்ல வந்து ஸ்டோர் ஆயிடும். ஸோ செகண்ட் டைம் நீங்க அதே சேம் வீடியோவை போடும்போது உங்களுக்கு அவ்வளோ ரீச் வந்து இருக்காது. இல்ல நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அவன் போட்டிருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா seven million, eight million, one crore, two crores அவ்வளோ வியூஸ் போயிருக்கு ஷா இதுல ஃபேஸ்புக்ல. அப்படி இருக்கும்போது அதே வீடியோஸை திரும்ப நாங்க வந்து எங்க அக்கௌண்ட்ல போட்டாலுமே அது வியூஸ் போகாது. ஏன்னா ஆல்ரெடி அது ஆடியன்ஸ்லாம் ஒன் க்ரோர் ஆடியன்ஸ், ஒரு கோடி பேர் அதை பார்த்துட்டீங்க ஆல்ரெடி. மறுபடியும் அதே வீடியோ நான் போடும்போது நீங்க பார்க்க மாட்டீங்க இல்லையா? ஸோ அதான் லாஜிக். அதனால அது வியூஸும் போகாது, எங்களுக்கு அது மூலமா காசும் வராது. அதே அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸ்க்கு வந்து ஒன் க்ரோர், டூ க்ரோர், பத்து மில்லியன், இருபது மில்லியன் போயிருக்கு. அந்த வீடியோஸ்க்கு வந்து அவனுக்கு எக்கச்சக்கமான காசு வந்து வந்திருக்கும். எங்களோட உழைப்பு அது எல்லாமே.
கம்பேர் பண்ணும்போது அ நம்மள மாரி நெறைய கிரியேட்டர் கிட்ட வந்து கேட்டோம் நம்ம. அ இந்த அளவுக்கு வியூஸ் போயிருக்கு, இந்த சப்ஸ்கிரைபர் இவ்வளோ இருக்கு, இந்த அளவுக்கு வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ பணம் வந்திருக்கும் அப்படின்னு கேட்டா, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல சொன்னாங்க. ஏன்னா அவங்களும் வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க அ Facebookல. அவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் கிட்ட அவன் வந்து சம்பாதிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ அப்பதான் வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. என்னடா இது நம்ம அ இவ்ளோ கஷ்டப்பட்டு போடுறோமே, இந்த நாய் வந்து எதையுமே கவலைப்படாம அடுத்தவன் உழைப்ப திருடுறானே இந்த மாரி கேவலமா, இந்த மாரியும் வந்து ஊர்ல ஜென்மங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சுங்க நமக்கு. ஆ ஒரு மாரி அவன் மேல கோவம் வர்றத தாண்டி, அ எப்படி அது ஒரு திருடுற மாரிங்க, கண்ணு தெரியாதவங்க யாரோ வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், அவன் தட்டுல போய் திருடிட்டு வர மாரி அந்த மாரி ஒரு ஃபீலா இருந்துச்சு.
அதுதான் அதான்
இந்த இப்படி ஒரு ஜென்மமா? அவனோட வயித்த ச அ ஃபில் பண்றதுக்காக எங்க வேணா திருடி வேணாலும் சாப்பிடுவானா? அப்படின்ற மாரி ரொம்ப கஷ்டமாச்சுங்க. அவன சும்மாவே விடமாட்டோம். கண்டிப்பா சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. அதை நான் சிஎஸ்ஆர் கண்டிப்பா நான் வந்து இதுல உங்களுக்கு உங்களுக்கு நான் போட்டோ அட்டாச் பண்றேன்.
ஆமா. சிஎஸ்ஆர் காப்பி இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து கொஞ்சம் அவேரா இருங்க.
அவேரா இருங்க.
எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் போயிட்டு பாருங்க. அ உங்க உங்கள மாதிரியான அக்கவுண்ட் வந்து ஓப்பன் பண்ணி யாருனா ரன் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நெறைய அக்கவுண்ட் இருக்குங்க. அதாவது
இப்பெல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. என்னன்னா Seetha Vivek fans page அப்படின்னு போடுற போட்டு நடத்துறாங்க, பேஜ் நடத்துறாங்க. நம்ம ரீல்ஸ் நம்ம ஷார்ட்ஸ் எல்லாமே போடுறாங்க. நான் கூட என்ன நினைப்பேன்னா, சரி பரவாயில்ல, நம்ம நமக்குலாம் ஒரு ஃபேன் இருக்காங்களா, அதாவது அதெல்லாம் எடுத்து போடுற மாதிரி இன்ஸ்பயர் ஆயின்னு
கொஞ்சம் கொஞ்ச நாளா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பேஜ வந்து நம்ப ஃபேன் பேஜ் அப்படின்னு ஃபாலோ பண்ணி கூட வச்சிருப்போம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ்லாம் இருக்க மாட்டேங்குது. அவங்களோட ஓன் கன்டென்ட் போட ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம வீடியோஸ் போட்டு ஃபாலோவர்ஸ் வர வச்சுட்டு நம்ம கண்டென்ட் டெலீட் பண்ணிட்டு அவங்க பர்சனல் பேஜ் வேற ஏதாவது பிசினஸ் பேஜா ஆக்கிடுறாங்க.
வர வச்சுட்டு
இல்லைன்னா அந்த அக்கௌண்ட்டை சேல் பண்ணிடுறாங்க காசுக்கு.
ஆமா.
எனக்கு ரொம்ப புது விதமா என்னடா இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
எல்லா டீட்டெயிலுமே நம்மகிட்ட இருக்கு. ஃபோட்டோ மொதற்கொண்டு எல்லாமே அவன்ட்ட அவனோடது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. Photo, phone number, mail I D, ஆ நம்மகிட்ட பேசின ஆடியோ ரெக்கார்டு எல்லாமே இருக்கு.
ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே வந்து நாங்க சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் கூடவே வந்து அவங்க கிட்ட அந்த எல்லா எவிடன்ஸுமே வந்து கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ அந்த அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அந்த அக்கௌண்ட் வந்து டி இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
பட் இருந்தாலுமே அந்த சம்மந்தப்பட்ட பர்டிகுலர் பர்சன் மேல வந்து கண்டிப்பா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு தான் நாங்க வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம்.
ஆமா.
ஸோ அது என்னன்றது நமக்கு வந்து அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்றோம், உங்ககிட்ட சொல்லுவோம். நம்ம எங்க லைஃப்ல நடக்கிறது எல்லாமே நாங்க கூட ஷேர் பண்றோம் அப்படின்னா உங்க எல்லாருமே வந்து எங்க மனசார எங்களோட ஃபேமிலி மெம்பரா நாங்க நினைக்கிறோம். ஏன்னா நீங்க எல்லாரும் வந்து எங்க கூட எவ்வளவு தூரத்துல கீழே இருந்து இப்போ வரைக்கும் நீங்க எங்க கூடவே இருக்கீங்க, எங்க கூடவே வந்துட்டு இருக்கீங்க. அதனால நீங்க எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் மெயினா நாங்க இந்த வீடியோ வந்து மேக் பண்ணோம். நீங்களும் சேஃபா இருக்கணும். இதுக்கப்புறம் சேனல்ல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ டெய்லி வந்து evening eight o'clock seven to eight P M evening seven to eight P M வந்து நம்ம சேனல்ல வீடியோ வந்து வருது.
கண்டிப்பா.
அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் வரும். ஷார்ட்ஸும் உங்களுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எயிட் பிஎம்க்கு வந்து உங்களுக்கு நம்ம சேனல்ல வரும். இது இல்லாம நம்ம life style channel Seetha's life style நம்மளோட செகண்ட் சேனல்ல வந்து ரெகுலரா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதுவும் நீங்க பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, இவ்வளவு நேரம் எங்களோட சோக கதையை வந்து உங்களோட கதை மாதிரி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye from Seetha Bye.
Vivek. Bye bye.